Karur மாவட்டம் குளித்தலை அருகே குரப்பாளையத்தில் வீட்டில் தனியாக சமையல் செய்து கொண்டிருந்த பெண்ணை கத்தியால் தாக்கி தாலிச் செயினை பறித்த நபரை பொதுமக்கள் பிடித்து அடித்து உதைத்து போலீசாரிடம் ஒப்படைத்தனர். விசாரணையில் அவர் திருப்பூரைச் சேர்ந்த நவீன் சுந்தர் என்பதும் திருச்சி சமயபுரம் கோயிலுக்கு சென்றுவிட்டு பைக்கில் ஊர் திரும்பும் வழியில் கைவரிசை காட்டியதும் தெரியவந்தது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.